வெள்ளக்கோவில் அருகே உள்ள வட்டமலைக்கரை ஓடை அணைக்கு தண்ணீர் வந்து சேர்ந்ததை விவசாயிகள் பொங்கல் வைத்து கொண்டாடினர். 510 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த அணை 2 கால்வாய்கள் மூலம் 6040 ஏக்கர் நிலத்திற்கு பாசன வசதி அளிக்கிறது. 24.75 அடி உயரம் கொண்ட இந்த அணை போதிய நீர் வரத்து இல்லாததால் இதுவரை 2 முறை மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. கார்த்திகை தீபத்தன்று 10,008 விளக்குகள் ஏற்றி நீர் வரத்துக்காக வேண்டிய விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்கால் மூலம் கள்ளிப்பாளையம் மதகிலிருந்து தண்ணீர் திறந்துவிட்டது. 37 கிலோமீட்டர் தூரம் பயணித்து வழியில் உள்ள நீர் நிலைகளை நிரப்பி தண்ணீர் அணையை வந்தடைந்தது. செட்டிப்பாளையம் அருகே விவசாயிகளும் பொதுமக்களும் பொங்கல் வைத்து மலர் தூவி தண்ணீரை வரவேற்றனர். ஒவ்வொரு ஆண்டும் அணைக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும். அப்போதுதான் பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் கால்நடைகளின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என விவசாயிகள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்று ஒரு பொன்னான நாள். எங்களுடைய பகுதியில் வந்துட்டு வட்டமலைக்கரை அணைக்கு வந்துட்டு தண்ணி வந்து கிட்ட வர்றதுக்கு செட்டிபாளையம் கிராமத்திலிருந்து இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். இரண்டாவது முறையாக தண்ணி வந்து இந்த பகுதியினுடைய வறட்சி வந்து நீங்கிறதுக்காக வந்துட்டு பொங்கல் வச்சு அந்த தண்ணி வரவேற்கும் விதமாக கிராம மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பொங்கல் வச்சு தண்ணி வரவேற்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி இப்போ வந்துருச்சுங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. மலர் தூவி எல்லாரும் சேர்ந்து ஆடு மாடுகளுக்கெல்லாம் இப்போ பொங்கல் வைக்கிறது வீட்டு பொங்கலோடு சேர்ந்து இந்த தண்ணிக்காகவும் பொங்கல் வச்சு இனி தொடர்ந்து வருட வருடம் வந்துட்டு இந்த தண்ணி வருங்கிற நம்பிக்கையோட பொது கிராம மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி செய்திருக்கிறோம். எல்லா ஆண்டுகளும் வந்துட்டு அரசு ஆணைக்கு இணங்க வந்துட்டு இந்த உயிர் தண்ணீர் கொடுத்தா மேல் கையில் பார்த்தீங்கன்னா அமராவதி டேம் இருக்குது, சாரி இப்போ அமராவதி ஆறு இருக்குதுங்க. இந்த பக்கம் வந்துட்டு காவிரி ஆறு இருக்குது. இடையில இந்த காம்பளி நதியை காஞ்சி போய் 35 ஆண்டுகளாக வந்து இந்த சினிமாவில் வர்றாப்புல அத்திப்பட்டி காணாம போனாப்புல வந்துட்டு எங்களுடைய பகுதியே வந்து வறட்சி பகுதியே ஆகிப்போச்சு. நம்பிக்கை இழந்த நேரத்தில் வந்து கடந்த 10 ஆண்டுகளாக வந்து விவசாய பெருங்குடிகள் இவங்களை போன்று இருக்கிறவங்க எங்களையாட்டு பொதுமக்கள் NGOக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போராட்டத்தினுடைய விளைவாக தீப திருவிழா இது போன்ற நிறைய விசேஷங்கள் நடத்தனுடைய விளைவாக வந்து தண்ணி கிடைச்சிருக்குது. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அரசாங்கத்துக்கும் சரி, உயர்நீதிமன்ற உத்தரவு உயர்நீதிமன்றத்தை சேர்ந்தவங்க, NGO சேர்ந்தவங்க, விவசாய பெருங்குடிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வந்து நன்றிகள் உரித்தாய்க்கிறோம். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் வந்துட்டு அந்த அரசனுடைய ஆணைக்கிறங்க அந்த உபரி நீர் மட்டும் கிடைச்சதுன்னா நாங்கள் விவசாயம் வந்து இப்போ காக்கூன் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆடு மாடு பண்டங்களுக்கெல்லாம் குடிநீர் தண்ணி கூட வந்துட்டு பற்றாக்குறை, குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத நிலைமை இருந்தது. போன தடவை தண்ணி வந்து ஒரு 2 ஆண்டுகள் வந்து நிலத்தடி இருந்ததுங்க. இப்போ இந்த தடவை வந்திருக்கிற தண்ணியில் வந்து 2 ஆண்டுகளுக்கு இருக்கு. தொடர்ந்து உயிர் தண்ணி கொடுத்துட்டா போகுது, நாங்கள் வேற எதுவுமே கேட்கல. ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை வந்துட்டு இந்த பொங்கல் திருவிழா இந்த செட்டிபாளையம் கிராமத்தில் வைக்கிறதுனுடைய நோக்கம் என்னன்னா, ஒவ்வொரு வருடம் வந்துட்டு ஆண்டவனை வேண்டி டேம்ல அன்னைக்கு தீப திருவிழா நடத்தினோம். அது ஆண்டவனுடைய முகம் முழிச்சதனுடைய விளைவாக இன்னைக்கு தண்ணி வந்திருக்குது. அந்த நன்றி உணர்வோடு இன்னைக்கு பொங்கலை வச்சு அந்த தண்ணி வரவேற்கிறோம். இது எல்லா வருடம் வரும்னு சொல்லி போட்டு நாங்கள் நம்புறோம். எல்லாரும் அனைத்து விதமான பொதுமக்களும் எல்லாரும் ஒன்று கூடி போராடி இந்த தண்ணி பெற்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.
எங்களுக்கு வந்து இந்த வட்டமலை கரை வந்துட்டு எங்களுக்கு இதில் தண்ணி இந்த கரை இருக்குதுங்க. இது வழியாக போனால் தான் டேமுக்கு தண்ணி போகணும். பல வருஷமாக வந்துட்டு இந்த டேமுக்கு வந்துட்டு தண்ணி வராமல் இருந்துச்சுங்க. பல முயற்சிகள், பல பேர், பல விவசாயிகள், பல கட்சிகள் இந்த மாதிரிலாம் வந்து முயற்சி எடுத்து எங்களுக்கு வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி கொண்டு வந்தாங்க. அப்போ வந்துட்டு ஒரு 28 நாள் தண்ணி போச்சுங்க. அந்த 28 நாள் தண்ணி போனது வந்து எங்களுக்கு ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் எங்களுக்கு வந்து இந்த கால்நடைகளுக்கும் சரி எங்களுக்கும் சரி தண்ணிக்கு வந்து பஞ்சம் இல்லாமல் இருந்ததுங்க. இப்போ திரும்ப வந்துட்டு குடிநீருக்கு எங்களுக்கு பஞ்சம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்துட்டு பக்கத்து ஊரில் போய் லாரிலையோ டிராக்லையோ தண்ணி கொண்டு வந்து தான் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். புழங்கிட்ட ஆடு கால்நடைகளுக்கும் எங்களுக்கும் அது பயன்பட்டு இருந்துச்சு. இப்போ திரும்ப வந்துட்டு இப்போ தண்ணி வருதுங்க. இப்போ வர்ற தண்ணி வந்துட்டு எங்களுக்கு வந்து 10 நாள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த 10 நாள் தண்ணி கொடுத்து வந்துட்டு எங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு வந்துட்டு எங்களுடைய குடிதண்ணிக்கும் எங்களுடைய கால்நடைகளுக்கும் தண்ணி வந்து இருக்கும்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா வந்துட்டு 28 நாள் வந்ததே வந்து எங்களுக்கு 3 2.5 வருஷம் தான் வந்ததுங்க. இந்த 10 நாள் வர்றது வந்துட்டு ஒரு வருஷம் அந்த அளவுக்கு இருக்குங்க. அதனால எங்களுக்கு வருஷம் ஒருக்கா வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி வரணும் அப்படின்னு சொல்லி அந்த கடவுளையும் வேண்டி பொங்கல் வச்சு நாங்கள் வழிபாடு பண்ணுறோங்க. எங்களுக்கு வருஷம் ஒரு நாள், வருஷத்தில் ஒரு டைம் வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி வந்துச்சுன்னா எங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வழியில் வந்துட்டு ஒரு 45 கிலோமீட்டருங்க இந்த வழித்தடம். இந்த 45 கிலோமீட்டரில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்துட்டு பயனுள்ளதாக இருக்குது.